இது நரசிங்க வேற இருக்குல்ல, அவருக்காக இது செய்கிறோம். பரம்பரை கோயில் நரசிங்க பைரவர்.
மூத்த நரசிங்கம் சொன்னால் இந்த கிடா வளர்க்குறாங்களாங்க பரம்பரை விளங்குதா? இது வந்து இடையில வந்து யாரும் பூந்து தான் இதை நிப்பாட்டினது.
காய்ச்சல்ல இறந்துட்டு மூன்று ரெண்டு கிலோ இறந்து பட்டி காட்டுனாங்க. நாங்கள் கிட்டத்தட்ட நான் இப்போ இருபது வருஷமா
ஆறு வருது.
ஆறு பல்லண்டா எத்தனை வருஷம்?
அதான் ஒரு இப்போ கிட்டத்தட்ட ரெண்டரை வயது ரெண்டரை வயது கூட இருக்கும். மூன்று மூன்று வயது.
லட்சம் ரூபா அப்புறம் இது நிக்குது.
ஓ,
இது மூன்றரை லட்சம் ரூபா, அது மூன்றரை லட்சம் ரூபா.
கிட்டத்தட்ட இது எத்தனை? வணக்கம் அண்ணா.
வணக்கம் சொல்லு.
என்னம்மா உங்களோட கிடா வளர்ப்புகளை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
எங்களை வளர்ப்பு இது வந்து எங்களுக்கு மூன்று மாத வளர்ப்பு வளர்த்துருக்கிறோம்.
ஆ,
சரி, ஆறு மாத வளர்ப்பு வளர்த்தது கொஞ்சம் வருத்தம் காய்ச்சல்ல இறந்துட்டு மூன்று ரெண்டு கிலோ இறந்து பட்டி காட்டுனாங்க. நாங்கள் கிட்டத்தட்ட நான் இப்போ இருபது வருஷமா அப்பர் மூன்று தலைமுறை அப்பர் செய்தது. நான் அடுத்த நாலாவது தலைமுறையா நாங்கள் நேர்த்தி கடனை கிடாயால் பட்டி கொண்டு வரோம். அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் எல்லாம் கோயிலுக்கு இங்கே வச்சு விரகை துறையில கோயிலில் பட்டி தான் விற்கிறது. அப்படிதான் நாங்கள் பரம்பரையா செய்து கொண்டு வரோம். அடிக்கடியா செய்து கொண்டு வரோம் நேர்த்தி கடனுக்கு.
என்ன விலை ஒவ்வொரு கிடாயில மருவினா
ஒவ்வொரு ஒவ்வொரு கிடாயாலும் இது இப்போ இது வந்து நாலு லட்சம் ரூபா அப்புறம் மதில நிக்குது.
எவ்வளவு?
நாலு லட்சம் ரூபா அப்புறம் மதில இது நிக்குது.
ஓ,
இது மூன்றரை லட்சம் ரூபா, அது மூன்றரை லட்சம் ரூபா.
கிட்டத்தட்ட இது எத்தனை வருஷ கிடாயல்?
இது வந்து ஆறு வருஷம் கிடாயால்.
அப்ப இதுல எத்தனை பேர் நீங்க வளர்த்துறீங்க?
நாங்கள் மூன்று நாங்களாம் வளர்த்தோம். நான் மூன்று பேர் மகனும் நாங்கள் ரெண்டு மகனும் நானும் தான் வளர்த்தோம்.
குட்டியில இருந்து வளர்த்துறீங்களா இல்லாட்டி
இல்லை இல்லை இல்லை, இது நாங்கள் அவங்க ஒவ்வொரு ஒவ்வொரு வருஷம் வளர்ப்போம், ஒவ்வொரு வருஷம் வளர்ப்போம்.
ஒவ்வொரு வருஷம் வளர்ப்பு? என்ன பரம இல்ல அப்ப எடுத்துறீங்களா ஆக்கள்?
நாங்கள் அவங்க கேட்க இது ரெண்டு லட்சம் ஆகட்டும்னா, அது மூன்று லட்சம் ஆகட்டும்னா, அடுத்தது மூன்று லட்சம் ஆகட்டும்.
ஓ ஓ, அது மூணு லட்சம். நாளைக்கு அப்ப ஆட்டோ கடை ஃபர்ஸ்டா வெட்டுப்பட போகுது.
அதையோட பற்றி நாங்கள் போட்டிக்கு வெட்டுறோம். நான் நேற்றுக்கு தான் போட்டேன். நான் போட்டிக்கு வெட்டுறையில யார் யார் அது நான் ஃபைனலுக்கு போறேன். நாங்கள் வருஷம் வருஷம் எங்களை நேத்திக்கு வெட்டி கொண்டு வாரம் தவிர வயிறு நேத்திக்காக வெட்டி கொண்டு வாரம் தவிர நாங்கள் வியாபாரம் குழாலும் வெட்டுறையில வியாபாரம் செய்கிறதும் இல்லை.
இந்த லைட்ஸ் ஓடினா இந்த பாக்ஸ் செட்டுக்கெல்லாம் எவ்வளோ செலவழிஞ்சிருக்கும்?
இதுக்கு எனக்கு இப்போ இந்த ஒரு ஒரு லட்சம் ரூபா லைட் ஒரு லட்சம் ரூபா கிலோ மற்ற சாப்பாடுகள் அதெல்லாம் மூன்று நாலு லட்சம் ரூபா இந்த கிலோ முடியும்.
லைட்டுக்கும் இதுக்கும் இதுல அப்ப கிடா வளர்ப்புல எவ்வளவு அப்ப உழைச்சிருப்பீங்க?
லைட்டிங் கிடா வளர்ப்புல விளைக்கிறது இதுல நட்டம் தான் வளர்ப்பு, லாபம் இல்லை.
எவ்வளவு இழந்திருப்பீங்க?
இந்த முறை எனக்கு ஒரு ஏழு லட்சம் ரூபா நட்டம், ஏழு லட்சம் ரூபா கையால.
ஏழு லட்சம் இல்ல. ஆஹ் கிட்டத்தட்ட அப்ப ஒரு இருபது வருஷ வளர்ப்புல எவ்வளவு அழிச்சிருப்பீங்க?
எனக்கு இப்ப ஒரு மூன்று லட்சம் ரூபா கிட்ட சாப்பாடு போயிருக்கு. மூன்று பேருக்கும் ஒரு லட்சம் ரூபா சாப்பாடு சாப்பிடுறீங்க.
அப்ப மொத்தத்துல நட்டம் தான் இந்த கிடா வளர்ப்பு.
என்னண்டு?
மொத்தத்துல நட்டம் தான்.
ஓ நட்டன் நான் நட்டன் லாபம் பெறா.
சரிங்க, நாளை பார்ப்போம் கிடாயில.
ஓ நாளை கோயிலடியில பார்த்துக்கொள்வோம். சரி, நாங்கள் மோளம் அடிச்சு தான் கிடாயம் பட்டுறது.
ஆ
அங்கே இறக்கி கிடா மிஷினில் வச்சு கிடாய் சுத்துறையில கூட இறக்கி நட.
வணக்கம் அண்ணா.
வணக்கம் சொல்லு.
ஆ, என்னம்மா உங்களோட கிடா வளர்ப்புகளை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
இதில் வளர்ப்பு இது வந்து எங்களுக்கு மூன்று மாத வளர்ப்பு வளர்த்துருக்கிறோம்.
ஆ
சரி, ஆறு மாத வளர்ப்பு வளர்த்தது கொஞ்சம் வருத்தம் காய்ச்சல்ல இறந்துட்டுது. மூன்று ரெண்டு கிலோ இறந்து வெட்டி காட்டுனாங்க.
ஆ
நாங்கள் கிட்டத்தட்ட நான் இப்போ இருபது வருஷமா அப்பர் மூன்று தலைமுறை அப்பர் செய்தது. நான் அடுத்த நாலாவது தலைமுறையாக நாங்கள் நேற்று கடனை கிடாயால் பட்டி கொண்டு வரோம். அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் எல்லாம் கோயிலுக்கு இங்கே வச்சு பிற பேசுறையில் கோயிலில் வட்டி தான் விற்கிறது. அப்படிதான் நாங்கள் பரம்பரையாக செய்து கொண்டு வரோம். அடிக்கடியாக செய்து கொண்டு வரோம் நேற்று கடனுக்கு.
என்ன விலை ஒவ்வொரு கிடாயில மறைவினா
ஒவ்வொரு ஒவ்வொரு கடாயாலும் இப்போ இது வந்து நாலு லட்சம் ரூபா அப்புறம் மாதிரி நிற்கிது.
எவ்வளவு?
நாலு லட்சம் ரூபா அப்புறம் மாதிரி இது நிற்கிது.
ஓ
இது மூன்றரை லட்சம் ரூபா, அது மூன்றரை லட்சம் ரூபா.
கிட்டத்தட்ட இது எத்தனை வருஷ கிடாயல்?
இது வந்து ஆறு வருஷம் கிடால்.
அப்ப இதுல எத்தனை பேர் நீங்க வளர்த்துனீங்க?
நாங்கள் மூன்று நாங்களாம் வளர்த்தோம். நான் மூன்று பேர் மகனும் நாங்களும் ரெண்டு மகனும் நானும் தான் வளர்த்தோம்.
குட்டியில இருந்து வளர்த்துனீங்களா இல்லாட்டி
இல்லை இல்லை இல்லை, இது நாங்கள் அவங்க ஒரு ஒவ்வொரு வருஷம் வளர்ப்பு, ஒவ்வொரு வருஷம் வளர்ப்பு.
ஒவ்வொரு வருஷம் வளர்ப்பு? என்ன பரம அப்ப எடுத்த நீங்களா ஆக்கள்?
நாங்கள் அவங்க இது ரெண்டு லட்சம் ஆகட்டும் நான், அது மூன்று லட்சம் ஆகட்டும் நான், அடுத்தது மூன்று லட்சம் ஆகட்டும்.
ஓ ஓ அதே மூணு லட்சம். நாளைக்கு அப்ப ஆட்டை கிடா பெருசா வெட்டுப்பட போகுது.
அதுகளை பற்றி நாங்கள் போட்டிக்கு வெட்டுறோம். நான் நேற்றுக்கு தான் போட்டேன். நான் போட்டிக்கு வெட்டுறையில யார்ட்டு யார்ட்டு அது நான் ஃபைனலுக்கு போறேன். நாங்கள் வருஷம் வருஷம்ங்கிற நேற்றுக்கு வெட்டி கொண்டு வர தவிர வயிறு நேற்றுக்காக வெட்டி கொண்டு வர தவிர நாங்கள் வியாபார பிளானும் வெட்டுறையில வியாபாரம் செய்கிறதும் இல்லை.
இந்த லைட்ஸ் ஓடினா இந்த பாக்ஸ் செட்டுக்கெல்லாம் எவ்வளோ செலவழிஞ்சிருக்கும்?
இதுக்கு எனக்கு இப்போ இந்த ஒரு ஒரு லட்சம் ரூபா லைட்டில் அது ஒரு லட்சம் ரூபா கிலோ.
லைட்டுக்கும் இதுக்கும் சாப்
மற்ற சாப்பாடுகள் அது எல்லாம் மூன்று நாலு லட்சம் ரூபா இந்த கிலோ முடியும்.
இது அப்ப கிடா வளர்ப்புல எவ்வளோ அப்ப உழைச்சிருப்பீங்க?
லைட்டிங் கிடா வளர்ப்பில் உழைக்கல, இதில் நட்டம் தான் உழைப்பு, லாபம் இல்லை.
எவ்வளோ இழந்திருப்பீங்க?
இந்த முறை எனக்கு ஒரு ஏழு லட்சம் ரூபா நட்டம்.
ஏழு லட்சம் இல்லை.
ஏழு லட்சம் ரூபா கையால் இல்லை.
ஆ கிட்டத்தட்ட அப்போ ஒரு இருபது வருஷம் வளர்ப்புல எவ்வளோ அழிச்சிருப்பீங்க?
எனக்கு இப்போ ஒரு மூன்று லட்சம் ரூபா கிட்ட சாப்பாடு போயிருக்கு. மூன்று பேருக்கும் ஒரு லட்சம் ரூபா சாப்பாடு சாப்பிடுறீங்க.
அப்ப மொத்தத்துல நட்டம் தான் இந்த கிடா வளர்ப்பு.
என்னண்டு?
மொத்தத்துல நட்டம் தான்.
ஓ நட்டன் நான் நட்டன் லாபம் பெறா.
சரிங்க, நாளை பார்ப்போம் கிடாயில.
ஓ நாளை கோயிலடியில பார்த்துக்கொள்வோம். சரி, நாங்கள் மோளம் அடிச்சு தான் கிடாயம் பட்டுறது.
ஆ.
அங்கே இறக்கி கிடா மிஷினில் வச்சு கீழே இறக்கி நட.
வணக்கம் அண்ணா.
வணக்கம் சொல்லு.
என்னம்மா உங்களோட கிடா வளர்ப்புகளை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
வளர்ப்பு இது வந்து எங்களுக்கு மூன்று மாத வளர்ப்பு வளர்த்திருக்கிறோம்.
ஆ
சரி, ஆறு மாத வளர்ப்பு வளர்த்தது கொஞ்சம் வருத்தம் காய்ச்சல்ல இறந்துட்டு மூன்று ரெண்டு கிலோ இறந்து வெட்டி காட்டுனாங்க.
ஆ
நாங்கள் கிட்டத்தட்ட நான் இப்போ இருபது வருஷமா அப்பர் மூன்று தலைமுறை அப்பர் செய்தது. நான் அடுத்த நாலாவது தலைமுறையாக நாங்கள் நேர்த்தி கடனை கிடாயால் பட்டி கொண்டு வரோம். அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் எல்லாம் கோயிலுக்கு இங்கே வச்சு விட பேசுறையில் கோயிலில் வெட்டி தான் விற்கிறது. அப்படிதான் நாங்கள் பரம்பரையாக செய்து கொண்டு வரோம். அடிக்கடியாக செய்து கொண்டு வரோம் நேர்த்தி கடனுக்கு.
என்ன விலை ஒவ்வொரு கிடாயில மறைவினம்
ஒவ்வொரு ஒவ்வொரு கிடாயாலும் இப்போ இது வந்து நாலு லட்சம் ரூபா அப்புறம் மதுரை நிற்கிது.
எவ்வளவு?
நாலு லட்சம் ரூபா அப்புறம் மதுரை இது நிற்கிது.
ஓ
இது மூன்றரை லட்சம் ரூபா, அது மூன்றரை லட்சம் ரூபா.
கிட்டத்தட்ட இது எத்தனை வருஷ கிடாயல்?
இது வந்து ஆறு வருஷ கிடால்.
இப்ப இதுல எத்தனை பேர் நீங்க வளர்த்துறீங்க?
நாங்கள் மூன்று நாங்களாம் வளர்த்தோம். நாங்கள் மூன்று பேர், மகனும் நானும் ரெண்டு மகனும் நானும் தான் வளர்த்தோம்.
குட்டியில இருந்து வளர்த்துறீங்களோ இல்லாட்டி
இல்லை இல்லை இல்லை, இது நாங்கள் அவங்க ஒரு ஒவ்வொரு வருஷ வளர்ப்பு, ஒவ்வொரு வருஷ வளர்ப்பு.
ஒவ்வொரு வருஷம் வளர்ப்பு? என்ன பெருமதியில அப்ப எடுத்த நீங்கள் ஆக்கள்?
நாங்கள் அவங்க இது ரெண்டு லட்சம் ஆகட்டும், நான் அது மூன்று லட்சம் ஆகட்டும், நான் அடுத்தது மூன்று லட்சம் ஆகட்டும்.
ஓ ஓ அதே மூணு லட்சமா? நாளைக்கு அப்ப ஆட்டை கிடா பஸ்ஸா வெட்டுப்பட போகுது.
அதுகளை பற்றி நாங்கள் போட்டிக்கு வெட்டுறோம். நான் நேற்றுக்கு தான் போட்டேன். நான் போட்டிக்கு வெட்டுறையில யார்ட்டி யார்ட்டி அது நான் ஃபைனலுக்கு போறேன். நாங்கள் வருஷம் வருஷம் எங்களை நேற்றுக்கு வெட்டி கொண்டு வாரம் தவிர வைரவ நேற்றுக்காக வெட்டி கொண்டு வாரம் தவிர நாங்கள் வியாபார பிளானும் வெட்டுறையில வியாபாரம் செய்கிறதும் இல்லை.
இந்த லைட்ஸ் ஓடினா இந்த பாக்ஸ் செட்டுக்கெல்லாம் எவ்வளவு செலவழிஞ்சிருக்கும்
இதுக்கு எனக்கு இப்போ இந்த ஒரு ஒரு லட்சம் ரூபா லைட் எல்லாரும் ஒரு லட்சம் ரூபா செலவு.
லைட்டுக்கும் இதுக்கும்?
மற்ற சாப்பாடுகள் அதெல்லாம் மூன்று நாலு லட்சம் ரூபா இந்த செலவு முடியும்.
சாப்
லைட்டிங்
இது அப்ப கிடா வளர்ப்புல எவ்வளவு அப்ப உழைச்சிருப்பீங்க?
கிடா வளர்ப்புல உழைக்கல, இதுல நட்டம் தான் உழைப்பு, லாபம் இல்லை.
எவ்வளவு இழந்திருப்பீங்க?
இந்த முறை எனக்கு ஒரு ஏழு லட்சம் ரூபா நட்டம், ஏழு லட்சம் ரூபா கையால.
ஏழு லட்சம் இல்ல. ஆ கிட்டத்தட்ட அப்ப ஒரு இருபது வருஷம் வளர்ப்புல எவ்வளவு அழிச்சிருப்பீங்க?
இதுல எனக்கு இப்போ ஒரு மூன்று லட்சம் ரூபா கிட்ட சாப்பாடு போயிருக்கு. மூன்று பேருக்கும் ஒரு லட்சம் ரூபா சாப்பாடு சாப்பிடுது.
அப்ப மொத்தத்துல நட்டம் தான் இந்த கிடா வளர்ப்பு, மொத்தத்துல நட்டம் தான்.
என்னண்டு? ஓ நட்டம் நான் நட்டம் லாபம் வராது.
சரியா, நாளை பாப்போம் கிடாயில.
ஓ நாளை கோயிலில் பார்த்துக் கொள்வோம். சரி, நாங்கள் மோளம் அடிச்சு தான் கிடாயம் போட்டுறோம். இனி அங்கே இறக்கி கிடாய் முன்ன வச்சு கிடாய் சுத்துறையில கூட இறக்கி நட.
ஆ.
இந்த பெரிய ஆடு. ஆட்டை கொண்டு போகிறதுக்காக, நாளைக்கு ஆட்டை கொண்டு போகிறதுக்காக கட்டி கொண்டிருக்கிறேன். இப்போ நான் எல்லாம்
என்னென்ன கிடக்குறீங்க?
YouTube YouTube.
என்ன டியூட்டிக்கு? எங்க இடத்துக்காரைக்காக நான் எங்கே எடுக்கிறது?
எல்லாரும் பாப்பினா?
எல்லா எல்லாரும் பார்க்க வெளிநாடு எல்லாம்
எல்லாரும் பார்க்குறோம், எல்லாரும். ஓ எல்லாரும், ஓ எல்லாம் பார்ப்பாங்களோ?
ஓ
எல்லாரும் பார்க்கணும். சரி எடுங்க.
ஓ இது என்னதுக்காக கட்டினோம்?
இது நரசிங்க வேலை இருக்குல்ல, அவருக்காக இது செய்கிறோம்.
ஓ
பரம்பரை கோயில் நரசிங்க பைரவர் அந்த காலத்து தாங்கி செய்தான் செய்கிறோம் நாங்கள்.
ஆ ஆ ஆ ஆ இது என்ன டெக்கரேட் பண்ணுறீங்களா?
இதெல்லாம் டெக்கரேட் கிடா ஏற்ற
ஆ ஏற்றுறதுக்கா?
இப்போ நாளைக்கு ஏற்றுவீங்க?
நாளை நாளைக்கு ஏற்ற நாங்களே விடிக்க மூணு மணிக்கு ஏற்ற.
ஆ ஆ
சரி அப்படியே நான் உள்ளே போய்
ஓகே ஓகே.
இது ஒரு ஆசைக்காக நாங்கள் வளர்த்து விடணும், வரிய மரிய செய்யணும், அந்த வேள்வி விழா கொண்டாடணும் வந்து நாங்கள் ரெண்டு நாங்கள் ஒரு இது மற்றபடி
கவனாத்தையில நீங்கள் ஆடு பார்க்கண்டா கவனாத்தான்
ஆசைக்கு
எங்கட பிராம்பற்றி நீங்கள் பார்க்கலாம். அதை விட இங்க வந்து ஆடுகள் கூட இங்க
பேருக்கும் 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 புகழுக்காக வளர்த்து விடுறோம் வளர்த்து விடுறோம். மற்றபடி
அதை பார்த்து ஆ- ஆதாயம் எடுக்கலாது.
சில விடுதல் பார்த்து யாரும் செய்யல, கோடிக்கணக்கில் முடி
ஆனா அது உண்டு, அவங்க நம்பிக்கையோட கோயிலுக்கு வந்து ஒரு இது பலி கொடுக்கும்போது ஒரு விசுவாசமா தான் செய்கிறாங்க. அப்ப அதுகளை வந்து நாங்கள் பாராட்ட வேணும்.
பார்க்கலாம். சரி, ஓகே, நன்றி நன்றி.
நன்றி நன்றி.
உள்ள ரங்கவழியான இந்த இடத்துல சிவத்த கிடாய் நிக்குது.
நாடகம்
சும்மா கதைங்க உங்களோட கிடாய்களை பற்றி, எத்தனை வருஷமா வளர்க்குறீங்க அதுகளை பற்றி சொல்லுங்க.
வளர்ப்புகள்.
அது சரி வரான் அது
அப்ப என்னதான் கதைக்க போறீங்க? கதைங்க என்ன எப்படி கஷ்டப்பட்டு வளர்த்துட்டு இதெல்லாம் இருக்குது. அவங்க ஒரு ஒரு பரட்டை ஆட்டை வச்சு கொண்டு கதைக்கிறாங்க. என்ன கதைக்கலையோ? என்ன வரலையோ?
என்ன அடியா?
நன்றி, வணக்கம். பாக்ஸ் போட்டிருக்க ஆட்கள் வீட்டெல்லாம் போயிட்டு வரீங்க. இந்த பாக்ஸ் போடாம இருக்கிற தான் போட்டி. ஏன்னா அவையில வந்து சத்தமா இருக்கு. தாங்க டக்குன்னு சும்மா சும்மா அந்த உருட்டி விடுங்க.
எத்தனை வருஷமா வளர்க்குறீங்க?
ஹலோ, அடே இல்லையடா, இட விளக்கை பக்கம் வந்து வா. அதுலயே நில்லு, நான் வீடியோ எடுக்க, நீ ஆன்சர் பண்ண மாட்டேன்.
நாளைக்கு என்ன போட போறீங்களோ?
ஓ
ஆ சரி சரி, ஓகே. இல்லை இல்லை இல்லை, ஆட்டை ஆட்டை கையால் அப்படியே வீடியோ எடுக்க இல்லாத.
இல்லை அது வணக்கம்.
இது எந்த இடம் நம்ம சொல்லுங்க.
இது இலவா இது இலவாலை ஆலடின்னு சொல்கிறது. ஆலடி தெல்லிப்பழை பண்ணால்
தெல்லிப்பழை. நீங்கள் எத்தனை கடை இந்த மாதிரி கட்டுறீங்க வேள்விக்கு?
வேலுக்கு அது இது இந்த இந்த ஏரியாவுக்கு ஒரு அஞ்சு கடை கிட்ட கட்டணும். அஞ்சு நாங்கள் ரெண்டு.
இல்லை நீங்கள் எத்தனை கட்டுறீங்க? எத்தனை வருஷமா வளர்க்குறீங்க?
இது இப்போ ஒன்றரை வருஷம் வளர்க்குறோம்.
நீங்களே குட்டிலேருந்து வளர்க்குறீங்களோ இல்லாட்டி வேண்டி இடையில வேண்டிறீங்களோ?
இது குட்டியிலேருந்து வளர்க்குறோம்.
என்ன இல்லை குட்டியில் வேண்டிங்க?
குட்டியில் இது ஆட்டின் பிறந்த குட்டி.
ஆ சரி.
எங்கண்ட ஆட்டில்
என்ன பெருமதி வேல் இப்போ?
இது இப்போ ரெண்டும் ஒரு ரெண்டரை.
அப்போ ஒன்று ஒன்று இருபத்தஞ்சு வரும்.
ஒன்று ஒன்றரை ஒன்று ஒன்று அப்படி.
வெட்டின பிறகுதான விலை இல்லை வெட்டுறதுக்கு முதல்ல அந்த விலையோ?
வெட்டுறதுக்கு முதல்ல இந்த விலை, வெட்டினா அப்புறம் அது பிறகு போகிற விலை.
இதில் என்ன மாதிரி இந்த வேலி கிடாயில் ஆக்கள் மதிச்சு எடுக்கிற விலை அந்த விலை?
மதிச்சு என்ன இப்போ என்னென்னு கேட்டால் இப்போ பார்க்க இப்போ ஓரளவு இப்படி இந்த ஆட்டை பார்க்க ஓரளவு விளங்கும்.
ஆ
இந்த ஆட்டில் ரச்சி விழுமோ விழாதோன்றது ஓரளவு அவைக்கு அந்த புரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட அங்கே வந்து வெட்டினா அப்புறம் தூக்கி பார்க்கணும். இந்த கடை கடை வெயிட் இருக்கோ இல்லையோன்னு பார்த்து அதை பார்த்து இப்போ இப்போ நாங்கள் இப்போ ஒன்றரை லட்சம் சொன்னால் அதை தங்களுக்கு கட்டக்கூடிய விலையை கேட்பினோம்.
ஆ
எங்களுக்கு ஓகே கட்டுமானம் சொன்னால் நாங்கள் அதை
ஆனால் இந்த கிடாயில் சொல்லி இந்த தோல் வந்து வேலி கிடாய்க்கு தோல் வந்து மொத்தமாக இருக்கும். அதால வந்து
அது வந்து அவ சொல்கிறது அப்படி இல்லை, எல்லா கடைக்கும் இல்லை. சில கடைக்கு பெருமையாக இருக்குது, அந்த சிறுமை அந்த சில கடைக்கு பெருந்தோல் இருக்குது, சில கடைக்கு அந்த மெல்லிய தோலும் இருக்குது. அதனால அந்த சில கடாயின் தோலுக்கு வெயிட்டாக இருக்கும், சில கடாயின் தோல் வெயிட் இருக்குது. அதாவது சும்மா சொல்லுவாங்க சொல்லியா அப்படி இருக்குது.
என்னதான் இந்த வேலி கிடாயில சட்டியான கொழுப்பு வரும்?
அதை என்னென்னு கேட்டால் இப்போ மற்ற கடை வந்து மேசுகள் இதுகளோட வளருது. இது வந்து உளுந்து, கடலை, மற்றது எள்ளு, இது வெள்ளி புண்ணாக்கு, மற்ற உளுந்தம்பருப்போட வளருது. அது
எத்தனை வருஷமா நீங்க கிடா கட்டுறீங்க? எத்தனை வருஷமா கிடா கட்டுறீங்க வேலிகளுக்கு?
நான் ஒரு வருஷமாக கட்டுறோம்.
ஒரு வருஷமா கட்டுறீங்க. எத்தனை வருஷம் தொடர்ந்து கட்டிட்டீங்க?
எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆறு வருஷத்துக்கிட்ட வயிறு கொண்டே வட்டி கொண்டு வருது.
வெட்டுற நீங்கள் அப்படி அதில் விற்காமல் வெட்டி.
வயிறெல்லாம் கொண்டே வெட்டுறது நேத்திக்கன்னு சொல்லி.
ஆ சரி சரி. நாளைக்கு போய் வெட்டு தான்.
வெட்டு வெட்டு தான், வேலி வேலி தான்.
சரியா, சந்திப்போம் கோயிலில் நாளைக்கு.
ஓகே, நன்றி.
அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு செத்த கிடா நிற்கிது. அவர் ஒரு எண்பது கிலோ எழுபது கிலோ வரும் நினைக்கிறேன். ஆனால் செவியில் பாருங்க, எடுத்தால் ஒரு அடி செவியை வந்து சில பேர் முக்கால் செவின்னு சொல்லலாம், ஃபுல் செவி என்று ஆடு நிற்கிறது. அது வந்து இதை விட இன்னும் கொஞ்சம் நீளமாக இருக்கும்.
சுகமாக இருக்கு.
எத்தனை வயசு?
எனக்கு அறுபத்தி மூ எழுபத்தி மூணு.
எழுபத்தி மூணு. எத்தனை வருஷமா இந்த கிடா வளர்ப்பு வளர்க்குறீங்க?
இது நான் பிறந்த விட்டு கிடையாது வளர்க்குறோம்.
சின்னலேருந்தே வளர்க்குறீங்க.
பின்ன
இந்த கிடா வளர்ப்புல அவ்வளவு இன்ட்ரெஸ்ட் காட்டுறதுக்கு உங்களுக்கு என்ன அவ்வளோ ஆர்வம் இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
அது அவ வேண்டிய விருப்பம்,
உங்களுக்கு என்ன விருப்பம் வந்தது?
எனக்கு விருப்பம்.
அப்ப ஏன் வளர்க்குறீங்க?
அது அவர் மகன்தான் வளர்க்கும்.
ஆ, அப்போ நீங்கள் பராமரிக்கிறீங்க.
நான் ஒரு பராமரிக்க செய்கிறோம்.
எவ்வளோ இந்த கிடா வரும்?
இது இப்போ தற்போது விற்கிறாண்டா ரெண்டரை லட்சம், ஒரிஜினல் விற்கிறாண்டா அஞ்சு லட்சம்.
ஆ, இப்போ இந்த கிடாயல் நீங்கள் வளர்க்க இந்த வேள்வி நேரத்தில் கூட கிடாயல் சாகிறது கேள்விப்பட்டது தெரியும் தானே உங்களுக்கு?
ஆ சாகு சாகு அது ஜப் செகுகளில் சாகுது.
அது என்ன காரணத்துக்காண்டி சாகுது?
ஜப்பு செகண்டா இவ என்ன சின்ன சின்ன பிரச்சனையால் சாகிறது.
அதை ஏன் வேள்வி நேரத்தில் மட்டும் கூட சாகும்?
அது இவ கூடுதலாக பறிக்கிறது, பறிக்க விட்டால் செத்து.
ஓ ஆ, இப்போ நாளைக்கா எத்தனை மணிக்கு வேள்வி ஆரம்பமாகுது?
இப்போ கிடா ரெண்டு மணிக்கு எட்டுவினேன், அங்கே நாலு மணிக்கு வெட்டுவேன்.
ஓ, நாலு மணிக்கு விட்ட தொடங்குது.
நாலு மணிக்கு வெட்டுவேன்.
ஆ சரி ஐயா, நன்றி.
ஒரு வீட்டை வந்திருக்கிறோம். இந்த வீட்டை போய் எப்படி ஆடு கட்டி வைக்கணும்னு பார்ப்போம்.
இது வாங்க. இது அந்த வகையில் இந்த ஆடுகள் வளர்க்கப்படுது. இவெல்லாம் திருப்பி வளர்க்க அந்த கிடாய் வளர்ப்பு நல்லா மயிர் இருக்குது. கேட்டோம்.
பிடிச்சி கொண்டு பார்க்க
வைலன்ஸ் கையை கிடா கையில் பிடிச்சா. இந்த கிடா என்ன இனம்?
யமுனா பாருங்க.
ஓ, ஆனால் கொஞ்சம்
நான் நான் ஆடு வளர்க்குறேன், குட்டியாக தான் வளர்த்து பதினஞ்சு மாதம் தான் கடை வளர்த்து வளர்த்துனான்.
பதினஞ்சு மாமா குட்டியிலேருந்து வளர்க்கல, இடையில வேண்டினீங்களோ?
ஒரு ஒரு ஒன்று முப்பத்தஞ்சு ஒரு லட்சத்து முப்பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கி பதினஞ்சு மாதம் வளர்த்து இப்போ விட்டுக்கிறேன்.
எத்தனை பல்லு போட்ட கிடா இது?
இது ஆறு வருது.
ஆறு பல்லுண்டா எத்தனை வருஷம்?
அதான் நான் ஒரு இப்போ கிட்டத்தட்ட ரெண்டரை வயது ரெண்டரை வயது கூட இருக்கும். மூன்று மூன்று வயசு மூன்று வயதுக்குள்ள
அந்த ஒரு பல்லு ஒரு வருஷம் அப்படி கணக்கு இல்லையோ?
இல்லை இல்லை பதினா பதினஞ்சு பதினா ஒரு வருஷத்துக்கு பிறகு தான் முதல் பல்லு ரெண்டு சோடியாக தான் போடுறது.
சில உடைக்கும் சில உடையா இருக்கும்.
ஓ,
ஒரு பதினா பதினஞ்சு ஆறு மாதம் பதினாறு மாதம் தான் பேர் ஆறு மாதம் இருபது மாதம்.
ஆறு மாதத்துக்கு இந்த கிடா வளர்ப்புல லாபம் காண்றேன்னா இன்னொன்று காணலாம்.
நான் லாபத்துக்காக வளர்க்குறேன். கோயிலுக்கு பூஜாக்கிறேன் பூஜாக்கிறேன் நேர்த்திக்கா
ஓ இல்லை, நான் இந்த வேர்லி கிடா
லாபம்னா நான் பூஜை தான் கோயிலுக்காக வளர்க்குறபடியாக நான் கணக்கு போடுறேன்.
கோயிலில் எடுக்கல கணக்கு பார்க்க வேணாம். பிள்ளை வளர்த்த வேணும். பிள்ளைக்கு சில கட்டும் சில வித்திரம் முடிச்சு
அது செலவு கடும் விலைக்கு வாங்க ஒரு கணக்கான விலைக்கு
வேலை வேப்பியும் இல்லை இருக்கோட
இது எங்களுக்கு தெரியாத பரம்பரையில் வளர்த்த கிடையாது. இது வேள்வி விளங்குதா உங்களுக்கு? எங்களுக்கே தெரியாது. எங்கே போகிறாங்க?
கறிக்கை
ஆ,
நேற்று சாப்பாடு முந்தைய வளர்த்து எங்களோட சொந்தக்காரர்கள் கொடுப்போம்.
எங்களோட பரம்பரை மூத்த நரசிங்கம் சொன்னால் இந்த கிடா வளர்க்குறார்கள் நாங்கள் பரம்பரை. விளங்குதா? இது வந்து இடையில வந்து யாரும் பூந்து தான் இதை நிப்பாட்டினது. அதெல்லாம் வந்து பிரச்சனை இது
அது அப்படி இல்லை. காசு எதிராக முதல்ல எண்பது மாதம் நிப்பாட்டினார்.
இல்லை. மகேந்திரன் உங்களுக்கு தெரியாது.
ஓமலாப்பா என்ன தெரியாது.
என்ன
ஆ, வெடியை கொடுத்தா வெட்டின கிடா இங்கே தெரியுமா உங்களுக்கு?
அதுதான்.
எங்க என்ன
ஆ, மோடி நீ போ.
இங்க வா. ராம இங்க அவே கதைக்க இங்க வா. அவே கதைக்க இங்க வா.
சரி, வேறு என்ன சொல்லுங்க.
இங்க வா. இங்க கூட்டு
ஓ இப்போ இந்த கிடாயை நீங்கள் வேள்வியில் வெட்டி தான் கொடுக்க போறீங்களா இல்லாட்டி இப்படியே?
ஓ இல்லை, நாங்கள் எங்களை விலை பேசி வச்சுக்கிறாங்க, பேசி வட்டி போட்டு கொடுப்போம். பூசை தான், பூசை பூசை கடை.
ஆ, இதான் முதல் கடை
ஓ, பூசை கடை கொண்டு போய்
வெட்டுறது. எத்தனை மணிக்கு நாளைக்கு இப்போ வெட்டு தொடங்க போகுது?
நாங்கள் ஒரு மூ மூணு லட்சத்து பத்தாயிரம் ரூபாய்க்கு விலை பேசி கொடுக்குறோம்.
ஆ
ஓ, எத்தனை மணி இருந்தால் பன்னெண்டு மணிக்கு பொங்கல் பானை வச்சு தொடங்குவோம். சேர்ந்து பூசை கடை மூன்று நாலு மூன்று நாலு மணிக்கு வெட்ட தொடங்குவோம். செய்ய செய்ய மாதிரி விரலும் அது வந்து வந்து தான் செய்கிறோம்.
ஆ சரி சரி. நீங்கள் என்ன இந்த வேள்விக்காண்டி வந்த நீங்களோ?
நான் இது முக்கியமாக வந்து இது வந்து வேள்வி இப்போ அண்ணர் சின்ன என்னுடைய அண்ணர் வந்து இவர் தொடர்ந்து இந்த ஆடு வளர்க்குறார். நான் வந்து கணேச விதானியற்ற மகன். அப்போ அவர் வந்து இந்த வேள்வி இந்த கிராமத்தில் வந்து விதானியராக இருந்து நிறைய காலம் நிறைய சேவை செய்தவர். இப்போ அவருடைய நூற்றாண்டு விழா இந்த ஆண்டு. இப்போ அதையும் அதையும் நூற்றாண்டு விழாவை சிறப்பாக கொண்டாடுறதுக்கும் இந்த வேள்வியை போன வருஷம் வந்திருந்தனா இந்த வேள்வியை சிறப்பாக பார்ப்பதற்கும் அந்த வேள்வி இந்த கோணாவத்த வைரவர் கோயிலில் நாங்கள் முக்கியமாக முதல் முக்கியமாக நாங்கள்லாம் அந்த பொங்கல் பானை வைத்து நாங்கள்லாம் முதல் பொங்கல் பானை செய்கிறது. எங்கள் அந்த கோ கோயிலுக்கு முக்கியமாக உருத்தான ஆட்கள் நாங்கள் தான். முக்கியமான முக்கியமான எங்களோட கோயிலின் உரிமையில் நாங்களும் ஒரு ஆட்கள். அந்த முறையில் நான் இங்கே கலந்து கொள்கிறேன். சிறப்பாக இருக்கு.
நீங்களும் அப்போ போகிறது வெளிநாடு புலம்பெயர் தேசத்துக்கு போகிறதுக்கு முதல் கிடாயில் நீங்கள் வளர்த்துனீங்களோ?
இல்லை இல்லை, நான் வளர்க்கவில்லை. எனக்கு இதில் கொஞ்சம் உடன்பாடுன்றது சில வித்தியாசங்கள் இருக்குது. இருந்தாலும் நான் இந்த சமூகத்தில் முரண்படக்கூடாது என்பதற்காக இந்த சமூகத்தோடு சேர்ந்து சில விஷயங்கள் செய்கிற இந்த முரண்பாடு நான் பார்க்கிறதில்லை.
அப்போ கனடாவில் ஆடுகள் அப்படியே வளர்க்குறீங்களோ?
இல்லை இல்லை இல்லை, கனடாவில் வந்து ஃபார்ம் வந்து இப்படியெல்லாம் செய்ய முடியாது. அங்கே தனியாக ஃபார்ம் இருக்குது. ஃபார்மில் தான் வந்து நாங்கள் ஆடு போய் வாங்கலாம், ஆடு இறைச்சிகள் எடுக்கலாம். இப்படி இதில் வந்து அங்கே செய்கிறதுக்கு தடை.
ஆ சரி சரி. அப்போ கிடாயில் போய் பார்த்துனீங்க இந்தியாவில்?
இங்கே போன வருஷம் போய் பார்த்துருக்கிறேன். இந்த வருஷம் இந்த சன நெருக்கடியால் எனக்கு போய் போக விரும்பவில்லை. நான் ஆறுதலாக இருக்கிறேன். நான் பார்க்கணும்னா இந்த கோயிலுக்கு போய் இந்த பன்னெண்டு மணிக்கு போய் பூசைக்கு இந்த பொங்கலுக்கு செய்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறேன்.
சரி, என்ன சந்தோஷம்.
நன்றி நன்றி மது. சரி, நீங்கள் என்ன பேர்?
பாய் பாய்.
யூடியூப்ல போட்டு.
திரும்பி ஏ இப்படி எங்களை பார்த்துக்கணும். வணக்கம் அண்ணா, உங்களுக்கு எத்தனை வயசு?
வணக்கம். எனக்கு நாற்பத்தெட்டு.
இந்த கிடா வளர்ப்பு எத்தனை வருஷமா செய்கிறீங்க?
நாங்கள் இப்போ லேட்டாக தான் செய்வோம்.
இந்த எத்தனை வருஷம் கிட்டத்தட்ட?
நான் ஒரு
நாலு
நாலு வருஷமா வளர்க்குறீங்க. இந்த கிடா வளர்ப்பு வளர்க்குறது என்ன மாதிரின்னு சொல்லுங்க.
நேற்றுக்கு தான் பழக்கம்.
நேத்திக்கா நீங்கள் வளர்க்குறீங்க?
நேற்றுக்காக பழக்கம்.
என்ன மாதிரி இது பராமரிப்பு?
பராமரிப்பு இது நாங்கள் தீத்தி பருத்து அதை செய்கிறதில்ல, கை தீண்டி வளர்க்குறோம்.
கைத்தீனில் வளர்க்குறீங்க.
ஓ, இது ரெண்டரை வருஷம், ரெண்டரை வருஷம்.
இது எத்தனை வருஷத்து ஆடுகள் கிட்டத்தட்ட? ஆ, குட்டியிலேருந்து வளர்த்துறீங்களா இல்லை வேண்டி வளர்த்துறீங்க?
ஓ, குட்டி இப்போ தாயார் இப்போ எங்கட அப்படி தான். இப்போ கூட மரியா ஒன்று வேண்டினா அந்த குட்டி குட்டி கிடாய போட்டால் வயிறு.
ஆ ஆ அப்போ இது என்ன இனம்?
இது இனம் சொல்லிடலாம். அது என்ன நல்லா
கலப்பு. இது எத்தனை பல்லு போட்ட ஆடு?
ரெண்டு இல்லை,
ரெண்டு பல்லுண்டா எத்தனை வருஷம்?
ரெண்டு வருஷம். ஒரு வருஷத்துக்கு ஒரு கல்லு தான் இருக்கும்.
ஆனால் ஆறு பல்லு ஆடுண்டு அதே ரெண்டு வருஷம்னு சொல்லிங்கன்னா
இல்லை, எங்களுக்கு ரெண்டரை வருஷம்.
இது இப்போ என்ன பெருமதி வியல் வரும்
ஓ, அது மாதிரி நாங்கள் இப்போ இது விலையை பொறுத்து தானே, இது வள்ளியை பொறுத்து தான், அங்கே இதை பொறுத்து தான் இது.
அங்கே? இப்போ யாரும் வந்து கேட்டிருப்பேன் தானே இது என்ன விலையுண்டு?
ஓ, ஆ கேட்டிருக்கோம் நாங்கள் இப்போ ரெண்டரை சொல்லியிருக்கோம்.
ரெண்டரை சொல்லி ஒன்றுக்கு இல்லை சோடிக்கோ?
ஓ, கொண்டு
ஆ, அவ ரெண்டும் சேர்த்து அஞ்சு லட்சம்.
ஓ,
எவ்வளோ உங்களுக்கு செலவழிஞ்சிருக்கும்?
சில ரெண்டு எப்படியும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா பார்க்கலாம். ஐம்பது கடலை பருப்பு.
ஐம்பதாயிரம். இது வரலாம் ஐம்பதாயிரம்.
நாங்கள் இப்போ தீர்த்தால் பறக்கல் ஒன்றும் இல்லை, கைத்தின் தானே.
டீசல் பெருக்கலாண்டா இன்னும் கூட முடியுமா?
அதுவும் இன்னும் கூட
என்னதுக்காக அப்படி?
அது என்ன உடம்பு திரியும், உடம்புகள் வைக்கும், உடம்பு வச்சு கொஞ்சம் தரமாக வரத்துக்காண்டி பறக்கிற கொள்கிற
ஆ இப்போ இதே எத்தனை கிலோ ஆடு வரும் கிட்டத்தட்ட?
இது அறுபது
அறுபது கிலோ வரும். ரெண்டும் அப்படி வரும் இல்லை ஒன்று அறுபது கிலோ.
ஒன்று ஒன்று.
ஏன் இந்த சிவத்த கலர் எல்லா இடம் நிற்கிது? இல்லை குட்டியிலே அப்படின்னா கலர் எல்லாம் விரும்புகிறாங்களோ?
ஏன்னா இந்த கலர் தான் பொதுவாக விரும்புறது. இந்த சில ஆடுகள் இனத்தை பொறுத்து தானே ஆட்டை பொறுத்து.
நான் இப்போ போய் எடுத்த எல்லா இடமும் இதே சிவத்த கலர் தான் முக்கால்வாசி நிற்கிது.
ஆ,
அதான் கேட்குறேன், இப்போ எல்லாரும் அதே கலரில் வளர்க்கணும். ஆனால் இந்த மாதிரி கருப்பு குறைவு, ஒன் ஒன்றோ ரெண்டு தான் நிற்கிது கருப்பு.
குறைவு. ஓ, ப்ரோன் தான் கூட ப்ரோன்.
ஆனால் கூட எல்லா டைம் இந்த சிவப்பு தான் நிற்கிது இந்த முறை.
ம்,
ஆனால் இந்த முறை பெரும்பான்மை ஆட்கள் கட்டவும் இல்லை கிடையாது. என்ன காரணம்?
மற்ற சில பேர் கிடாயெல்லாம் விழுந்துடுதானே பறக்க தீர்த்தலால் கூடுதலாக பறிக்கினா அளவுக்கு மிஞ்சினால் இதுதானே.
ஆ சரி சரி. ஆ சரி அண்ணா, ஓகே, நன்றி உங்களோட காய்ச்சலுக்கு.
ஆ.